நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கர்த்தர் மூன்றாவதாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நமக்கு மூன்றாவதாக ஒரு முடிவை தரப்போகிறார். இந்த வசனம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, உன் நம்பிக்கைக்கு ஒரு முடிவை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நம்பர் ஒன், முதலாவதாக நம்முடைய துக்கத்திற்கு கர்த்தர் ஒரு முடிவை கட்டளையிட போகிறார். நம்பர் டூ, இரண்டாவது நம்முடைய தரிசனங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவை தரப்போகிறார். மூன்றாவதாக இந்த இடத்திலே வாசிக்கிறோம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. நம்ம நிறைய பேர் நம்புகிறோம், நிறைய காரியத்தை நீங்கள் நம்பி இருப்பீர்கள். பல மாதங்களாய் வருஷங்களாய் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நம்பிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். ஆனா நம்புறது போல எதுவுமே நடந்திருக்காது. அப்படியே என்னுடைய நம்பிக்கையெல்லாம் வீணாய் போச்சே, நான் இத்தனை வருஷமா நம்பிட்டு இருந்தேனே, இனி அது எப்படி நடக்க போகிறது? ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு, இல்லை மகளே, இல்லை மகனே, உன் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போகிறதற்கு கர்த்தர் விட மாட்டார். உங்களை குறித்து கர்த்தர் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து தேவன் நம்ப பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. சாதாரணமா நமக்குள்ள நடக்காத ஒரு காரியத்திற்கு நம்பிக்கை வராது. கண்டிப்பா நம்பிக்கை வராது. ஒரு நல்ல ஜெபிக்கிற பிரதர், ஒரு நல்ல ஜெபிக்கிற சிஸ்டர் வந்து ஒரு காரியத்தை உங்க மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருதுன்னா நீங்க அதை கேர்லெஸ்ஸா எடுக்காதீங்க. சாதாரணமா உங்களுக்கு அப்படி நம்பிக்கை வராது. என்னுடைய கணவனார் கண்டிப்பா ரட்சிக்கப்படுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆணித்தரமா இருக்கா? எத்தனையோ பேர் எதிர்த்தாங்க. அவங்க பெத்த அம்மா அப்பாவே சொல்றாங்க, அவன் மாற மாட்டான், நீ என்ன இன்னும் நம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்களா? ஆனா ஜெபிக்கிற உங்க மனசுக்குள்ள அது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குதா? நீங்க அந்த நம்பிக்கையை உறுதியா புடிங்க. அது உங்களுக்கு சாதாரணமா வந்ததில்லை. அத்தனை பேரும் எதிர்மறையாய் சொல்லும் போது, அத்தனை பேரும் நம்பிக்கை இல்லாம பேசும்போது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருமானால் அது தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பிக்கை.
அந்த நம்பிக்கைக்கு முடிவு கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ நம்புகிற காரியம் கர்த்தராலே வரும். நீங்கள் நம்புகிற காரியம் கர்த்தராலே உண்டாகும். நீங்க நம்புகிறதை கர்த்தர் நமக்காய் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்பிக்கையை பெருக பண்ணும் கர்த்தாவே அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். சில நேரங்களிலே வருடங்கள் மாதங்கள் தாண்டும் போது சிலருடைய நம்பிக்கை அப்படியே குறைவு குறைவா போகுது, அப்படியே நாளுக்கு நாள் குறைஞ்சிருது. இல்லை, நீங்க ஜெபிக்க வேண்டியது என்னன்னா, என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் ஆண்டவரே. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? ஒரு காரியத்தை குறித்து கர்த்தருடைய சித்தமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்க மனசுல ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய நம்பிக்கை வருமானால் கண்டிப்பா சொல்றேன், அந்த காரியத்தை கர்த்தர் நடப்பிக்க பண்ணுவார். ஆமேன். நம்முடைய இது ஒரு பெரிய சாட்சி. இது திருச்சபைக்காக கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக நம்ம ஜெபம் பண்ணிட்டு வர்றோம். இப்ப ஆரம்பிச்சது கிடையாது, பல ஆண்டுகளுக்கு முன்பாக, அதுவும் ஒரு எட்டு வருடத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நமக்குள்ள நம்பிக்கையை விதைக்கிறாரு பாருங்க. அப்ப இந்த கார்னர்ல இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபம் அப்படியே நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த கார்னர்ல ஒரு சின்ன அறை, ஃப்ளெக்ஸில் நாலு பக்கமும் செவர் மாதிரி பண்ணி நான் அங்க தங்கிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு தீர்மானம், இருபத்தி ஒரு நாள் சர்ச்சை விட்டு எங்கேயுமே வெளியே போகாத ஒரு தீர்மானம். அப்போ வந்து சொந்த இடத்திற்காக ஜெபம் பண்றோம். நம்ம இந்த இடம் காலியா இருக்குது, ஆனா இந்த இடத்த நம்ம வாங்க மாட்டோம். ஒரு பதினஞ்சு சென்ட் இடம் இருந்தா கூட நமக்கு போதுமானது. அப்போ இந்த இடத்திற்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட அந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னா எனக்குள்ளே ஒரு பெரிய ஸ்பீடு வருது, எனக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை வருது. இல்ல, நம்ம இந்த இடத்துக்கு ஜெபம் பண்ணா என்ன, நம்ம இந்த இடத்துக்கு கர்த்தரிடத்துல கேட்டா என்ன அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை வருது. கர்த்தர் தருவாரு, எத்தனையோ பேருக்கு செஞ்சிருக்கிறாரு, நமக்கு ஏன் தரமாட்டாரா? அப்போ அந்த வேகம் அதிகமாகி அதிகமாகி அந்த விசுவாசம் எனக்குள்ள பலப்பட்ட உடனே அப்படியே ரெண்டு மூணு தம்பிமார்களை அன்னைக்கு அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருந்தவங்களை கூட்டிட்டு போய் ஒரு அஞ்சு ரூபாவை அப்படியே விசுவாசத்தோட நீங்க தந்ததற்காக நன்றி, உங்களுக்கு நான் அட்வான்ஸ் பண்றேன், பரலோகத்துக்கு நான் அட்வான்ஸ் பண்றேன். அப்ப அந்த நாளை இன்னைக்கு எனக்கு முன்னாடி நான் நினைச்சு பார்க்கிறேன், எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இந்த தைரியம்? உங்க அப்பா பணக்காரன்னு வந்துருச்சா? இல்ல உன்னுடைய ஜன சபை ஜனங்கள் எல்லாம் பெரிய கோடீஸ்வரங்கன்னு வந்துருச்சா? பார்த்தா எதுவுமே இல்லை. அன்னைக்கு வந்து அன்னாட காட்சி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அன்னைக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பாரு, அந்த மாசத்திற்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பாரு. ஒரு புதுசா ஒரு மீட்டிங் வைக்கணும்னா ஜெபம் பண்ணி தான் அந்த அந்த காசை நம்ம திரட்டணும். ஆனா ஆண்டவர் பாருங்க, உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வைக்கிறாரு. அன்னைக்கு முதல் ஒரு பெரிய விசுவாசம், நம்ம ஜெபம் பண்ணுவோமா, கர்த்தர் கொடுத்ததற்காக நன்றி சொல்லுவோமா. ஆனால் இன்று அந்த இடத்துல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கும் போது காற்றை காண மாட்டாய், மழையை பார்க்க மாட்டாய், உனக்குள்ளே எழும்புகிற விசுவாசத்தை நான் கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். பத்திரம் எல்லாம் முடிச்சாச்சு. நான் சர்ச்சில் அந்த பத்திரத்தை வச்சு உங்களுக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணி நான் ஜெபம் பண்றேன். அப்போ ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே ஒரு பிரதர் போய் ஒருத்தர்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி இந்த இடம் திருச்சபைக்காக மு முடிச்சிட்டாங்க பாஸ்டர், அது கர்த்தர் கிருபையில வாங்கியாச்சு. உடனே அவர் சொல்றாரு, அது பத்திரமா பேப்பரான்னு எதுக்கும் செக் பண்ணிக்கிங்க ஒரு டைம், எனக்கு நம்பிக்கை இல்லைன்னாராம். அவர் சொன்னாராம்மா, எனக்கு நம்பிக்கை இல்லை, அது பத்திரமா பேப்பரான்னு பாருங்க, இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி பண்ண முடியும்? ஆனா நான் நம்புகிறேன் எல்லாருடைய கண்ணுக்கும் ஆச்சரியமா இருக்கும். கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை கர்த்தர் வச்சாரா? உங்க பிள்ளையை குறிச்சு ஒரு விசுவாசத்தை கர்த்தர் வச்சாரா? அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணும் போதெல்லாம் அப்படி ஒரு நம்பிக்கை வருதா? உங்களை குறிச்சு ஒரு பெரிய நம்பிக்கை வருதா? நான் நம்புறேன், அந்த நம்பிக்கை கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. அதை குலைக்கிறதற்கு பிசாசு முயற்சி எடுப்பான். இடம் கொடுக்காதீங்க, இடம் கொடுக்காதீங்க. முயற்சி எடுங்க, முன்னேறுங்க. உங்க சொந்தத்துல சுத்தி இருக்கிற யாருக்கு வேணாலும் ஆசீர்வாதம் இல்லாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு அந்த காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவேன் என்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்குதா? உடனே விசுவாசிங்க, கர்த்தர் என்ன வேறு பிரிக்கிறார், கர்த்தர் என்ன ஸ்பெஷல் பண்றாரு, கண்டிப்பா அந்த காரியம் நடந்தே தீரும். இப்ப இந்த ஆராதனை நேரத்துல நிறைய பேருக்கு அந்த விசுவாசத்தை தட்டி எழுப்புறாரு. வாலிப தம்பிக்கு அந்த விசுவாசத்தை ஊத்துறாரு, வாலிப தங்கச்சிக்குள்ள அந்த விசுவாசத்தை ஊத்துறாரு. ஹல்லேலூயா. நீ விசேஷமானவள், நீ விசேஷமானவன். உன்னை ஒரு பெரிய மேடையில கர்த்தர் நிக்க வைக்கிற அந்த ஃபெய்த்தை கர்த்தர் தர்றாரு. ஹல்லேலூயா. உங்களுடைய வார்த்தைகளால் அநேக மனிதர்கள் பிழைக்கிற அந்த நம்பிக்கையை கர்த்தர் தர்றாரு. விசுவாசத்தை கனப்படுத்துகிற கர்த்தர், விசுவாசத்தை கனப்படுத்துகிற கர்த்தர் எங்களுக்குள்ளே எழும்பும் நம்பிக்கைகளை உறுதிப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை, நம்பிக்கை ஜெபத்திலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, ஆராதனையிலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, ஆண்டவர் பேரிலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, வாக்குத்தத்தம் பேரிலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, கர்த்தர் சொல்லுகிறார், வீண் போகவே போகாது, ஒரு நாளும் வீண் போகாது. கைகளை அசைத்து சொல்லுங்க, முழு பலத்தோடு சொல்லுங்க, நான் நம்புகிறேன் ஆண்டவரே.
சொல்லுங்க, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நான் நம்புகிறேன் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அற்புதமான ஒரு சாட்சியை உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளை. கடந்த நாட்களிலே பாஸ்டர் அம்மாவோடு சேர்ந்து காலேஜில் படித்த ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு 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 மாதத்துக்கு முன்பாக ரொம்ப நெருக்கத்தோட ஃபோன் பண்ணாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், டாக்டர்கள் வந்து அந்த பிள்ளையை அவங்கள செக் பண்ணிட்டு அவங்களுக்கு டிபி வியாதி ரொம்ப முத்தி போய் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுடைய எலும்பெல்லாம் பயங்கரமான பெயின், ரொம்ப பெரிய பிரச்சனையிலே பாதிக்கப்பட்டு ஒரு நான்கு ஐந்து வருடங்களாய் வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போகாம அப்படியே ரொம்ப சோர்வாய் பலவீனமாய் படுத்த படுக்கையை போல அவங்க கடந்தாங்க. அப்போ அன்னைக்கு ஜெபம் பண்ணும்போது அவங்கள்ட்ட அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் உங்க மனைவி தான் என் கூட படித்தவங்கன்னு எனக்கு தெரியல, இப்போதான் நான் கண்டுபிடிச்சேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணேன். சரி, நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, இல்லை மரண பயம் எனக்குள்ள இருக்குது, நிறைய பேர் மரிச்சிருவேன் அப்படின்றாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரிசல்ட் சொல்றாங்க. எனக்கு என்கிட்ட இருக்கிற அந்த ரிசல்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னாலே, அந்த நான் எடுத்த அந்த டெஸ்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அத்தனை இருக்கு, எனக்கு நம்பிக்கை இல்லை, ரொம்ப பயமாய். அப்போ அந்த பிள்ளைக்காக பாரத்தோட நாங்கள் ரொம்ப ஜெபம் பண்ணோம். அப்புறம் கடைசி ஒரு டெஸ்ட்டுக்காக நான் போகிறேன், எனக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க அப்படின்றாங்க. நான் சொன்னேன், தாராளமாக நீங்கள் போங்க, நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த வாரத்தில் நம்ம கொடுத்த செய்தி வந்து கழுகை போல கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார் அப்படின்னு நான் வந்து ஒரு பிரசங்கம் பண்ணுறேன். அந்த பிரசங்கத்தை அவங்க லைவ்ல அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் திங்கக்கிழமை, திங்கக்கிழமை காலையில் அவங்க வந்து அந்த ஃபைலை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த ஹாஸ்பிட்டலுடைய வாசல்ல ஒரு கழுகு அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்துச்சாமா. நேச்சராகவே ஒரு கழுகு அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்துச்சாமா. இதை பார்த்துட்டே போகும்போது அவங்க சொன்னாங்களாமா, நேற்றைக்கும் கழுகை பற்றி பிரசங்கத்தை கேட்டோம், இன்னைக்கு நமக்கு முன்னாடி கழுகு உட்கார்ந்துட்டு இருக்குது, கழுகை போல புது பலன் அடைந்து செட்டைகளை போல உயரே எழும்புவீங்கன்னு நேற்றைக்கு பிரசங்கத்தை கேட்டோம்னு உள்ளுக்குள்ள அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனாங்களாமா. பதத்தத்தோட பயத்தோட. மிகப்பெரிய ஆச்சரியம், அந்த டாக்டர் அவர்களை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்குள்ள ஒரு பலவீனம் கூட இல்லை, நீங்க நார்மல் அப்படின்னாரு. கம்ப்ளீட் நார்மல், கம்ப்ளீட்டா நார்மல். அப்போ திரும்பி வரும்போது அந்த அந்த சிஸ்டர் சொல்லிட்டே வந்தாங்களாமா, எஸ் கர்த்தர் பேசிட்டாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து. அதுக்காக தான் சிம்பாலிக்கா கர்த்தர் ஒரிஜினல் கழுகே கொண்டு வந்து காமிச்சாருன்னு இன்றைக்கு அவர்கள் ஒரு பெரிய சாட்சியா இருக்காங்க. அப்ப நான் நம்புறேன், உங்களுக்குள்ள கர்த்தர் ஒரு வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்போது ஒரு விசுவாசத்தை போடுறாரா, தட்டி கழிக்காதீங்க பிரதர். வாலிப தம்பி தட்டி கழிக்காத. ஊழியத்திற்காக யாராவது பிரசங்கம் பண்ணும்போது உனக்குள்ள ஒரு அனல் எர் உண்டாகுதா, நீ அதை தட்டி போடாத. ஏதாவது ஒரு எவாஞ்சலிஸ்ட் வந்து ஜெபம் பண்ணும்போது உனக்குள்ள ஒரு பெரிய அனல் வருதா, தட்டி போடாதீங்க. இல்லைன்னா யாராவது ஒருத்தர் ஒரு வீடு கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது நீங்க போய் நிற்கும் போது கர்த்தர் உனக்கு இந்த மாதிரி ஒண்ணு தருவாருங்கிற ஒரு அனல் உங்களுக்குள்ள வருதா, அதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்குள்ள கொடுக்கிற விசுவாசம். உங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கிறதுனால உண்டாகிற ஃபெய்த்து. அதற்கு நீங்க உருவம் கொடுக்கணும், அதற்கு நீங்க ஜீவன் கொடுக்கணும், அதை நீங்க இன்னும் நம்பணும். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் என்று அதை நினைச்சும் போது நான் நம்புறேன், ஏற்ற காலம் வரும்போது நான் நம்பி இருக்கிற கர்த்தர் நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கையை வீண் பண்ண மாட்டார். விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். அத்தனை பேர் சொன்னதற்கு பிற்பாடும் உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கிறது என்றால் அது கர்த்தரால் வைத்த விசுவாசம். ஹல்லேலூயா. தாவீது கோலியாத்திற்கு முன்பாக போகிறதற்கு ஆயத்தமாகும் போது சுற்றி இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க, போ வேண்டாம், போ வேண்டாம், நீ போகாத, அவன் சிறு வயது முதலே யுத்த வீரன், அவனை அவனை ஜெயிக்க ஒன்னால முடியாது. ஆனா எத்தனை பேர் சொன்னாலும் அந்த தாவீதுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் இருக்கு பாருங்க. இல்ல, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனுடைய நாமத்திலே வருகிறேன். அந்த விசுவாசம் அவனுக்குள்ள பொங்குது, அந்த விசுவாசம் அவனுக்குள்ள பெருகுது. அதனால நான் இன்னைக்கு உன்னை ஜெயிப்பேன்னு போறான். வேதம் சொல்லுகிறது, அவன் போய் நிற்கும் போது சத்துரு வெட்கப்பட்டு போனான். ஹல்லேலூயா. இது ஒருவேளை ரொம்ப காலதாமதம் ஆகலாம் திருமணத்திற்கு, ஆனா உங்க மனசு சொல்லலாம், எல்லார விட ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் எனக்கு தருவாருன்னு உங்க ஆழ் மனசு சொல்லலாம். ஆனா சுற்றி இருக்கிற எல்லா வார்த்தைகளும் வந்து நெகட்டிவாவே இருக்கலாம். ஆண்டவருடைய பிள்ளையை உங்களுக்காக தான் கர்த்தர் பேசுறாரு. நீ அந்த விசுவாச வார்த்தையை பலப்படுத்த ஆரம்பிச்சிரு, அந்த சத்தத்தை பலப்படுத்த ஆரம்பிச்சிரு. அந்த விசுவாச வார்த்தை சொன்னது போலவே அநேகரை விட கர்த்தர் உன் வாழ்க்கையை சிறக்க பண்ணி, ஓ ஹல்லேலூயா, கர்த்தருடைய வார்த்தையை நிலைப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்கள். என்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறவர் கர்த்தர். நான் நெடுநாள் நம்பி இருக்கிறது நடக்கும். சொல்லுங்க, ஒரு மூணு பேருடைய கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, நீங்கள் நெடுநாளாய் நம்பி இருக்கிறது உங்களுக்கு நடக்கும். சொல்லுங்க, நீங்கள் நெடு நாளாய் நம்பி இருக்கிறது உங்களுக்கு நடக்கும். சொல்லுங்க, நெடுநாளாய் உங்களுக்குள்ளே இருக்கிற தரிசனம் நிறைவேறும் என்று சொல்லுங்கள். நெடு நாட்களாய் உங்களுக்கு இருக்கிற துக்கம் முடிந்து போகும் என்று சொல்லுங்கள். மூன்று காரியத்தை கர்த்தர் பேசினார். நெடுநாளாய் இருக்கிற துக்கம் முடிவிற்கு வரப்போகிறது. நெடுநாளாய் இருக்கிற தரிசனம் நிறைவேற போகிறது. நெடுநாளாய் இருக்கிற விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்த போகிறார். முழு திருச்சபையும் ஜனங்களும் கரங்களை தட்டி அதை வரவேற்று ஏற்ற காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது பொய் சொல்லாது, அது நிறைவேறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுவோம்.